இன்னைக்கு சாத்தான் வஞ்சிக்கிற முக்கியமான ரெண்டு விஷயத்துல நம்ம ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்கணும். ஒண்ணு பாத்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில தாங்க முடியாத எதையாவது ஒரு பெரிய இழப்பை கொண்டு வந்து அது மூலியமாக நம்ம வஞ்சிப்பான். பாத்தியா, நீ இவ்வளவு அதிகமா ஆண்டவரை தேடினியே, இவ்வளவு அதிகமா நீ ஆண்டவர் மேல விசுவாசம் வச்சியே, உன்னை அவர் கைவிட்டார் பத்தியா, உன் ஜெபத்தை கேட்கல பத்தியா, இப்படி அநியாயமா போச்சு, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு தூண்டல்களை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து நம்முடைய காரியத்தை எமோஷனாக தூண்டிவிட்டு அது மூலியமாக ஆண்டவரை மறுதளிக்கிற ஒரு தந்திரமான விஷயத்தை சாத்தான் செய்கிறான். இதுதான் நம்ம யோபு புத்தகத்திலையும் பார்க்கிறோம். அவங்களுடைய மனைவியே வந்து நீ தேவனை தூசித்து விட்டு ஜீவனை விடு அப்படின்னு விரக்தியின் மத்தியில தன் கணவனுக்கு ஆலோசனை சொல்ற விஷயத்தை பார்க்கிறோம். ஆனா யோபுவை போன்ற விசுவாசம் இன்னைக்கு ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய அவசியமா இருக்கிறது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, வேத வாக்கியம் பொய்த்து போய்விட்டது, வேதத்துல நிறைய எரர்ஸ் இருக்குது, முரண்பட்ட கருத்துக்கள் இருக்குது, மூட நம்பிக்கைகள் இருக்குது, கட்டுக்கதைகள் இருக்குது, இப்படின்னு இன்னைக்கு வேத வாக்கியங்களை குறித்து தவறான பின்பத்தை ஏற்படுத்துகிற நிறைய மனிதர்கள் இன்னைக்கு பெருகி இருக்கிறாங்க. பர்டிகுலரா இஸ்லாமியர்கள்ல ஒரு பெரும் கூட்டம் இந்த செயலை தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கு. இதுவும் சாத்தானுடைய ஒரு தந்திர செயல் தான். ஆதியாகம புத்தகத்திலேயே ஆதாம் ஏவாளை அந்த அடிப்படையில வஞ்சிச்சான். ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்ல அந்த வார்த்தையை சந்தேகிக்கும் வண்ணமாக இவன் ஒரு வார்த்தையை யூஸ் பண்றான். நீ சாப்பிடும் நாளிலே சாகவே சாவாயின்னு ஆண்டவர் சொல்றாரு. இல்ல நீ சாக மாட்ட, நீ சாப்பிட்டேன்னா கடவுளை போல மாறிடுவ அப்படின்னு அங்க ஒரு பொய்யை பேசுறான். கடவுளுடைய வார்த்தையை சந்தேகிக்க வைக்கிறான். அதனாலதான் முழு மனுக்குலமும் அன்னைக்கு கடவுளை விட்டு தூரமா போன சங்கதிகளை நம்ம பார்க்க முடியுது. அதனால இந்த கடைசி நாட்கள்ல வேதாகமத்தை குறித்து சந்தேக பார்வையை உங்களிடத்துல திணிக்கிற மனிதர்களை குறித்து எச்சரிக்கையா இருங்க. நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க ஆழமா வேத வாக்கியத்தை அறிந்து கொள்ளாம யாரோ ஒருத்தர் தூவுகிற சந்தேக விதையில விழுந்துடாதீங்க. இது எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஒரு கணவனும் மனைவி நல்ல அன்பா இருக்கும்போது இந்த கணவன்கிட்ட வந்து மனைவியை குறித்து சந்தேகப்படும்படியான வார்த்தையை பேசுறது, இப்படி மாத்தி மாத்தி மனைவி கிட்ட வந்து கணவனை குறித்ததான சந்தேகப்படுகிறமான வார்த்தைகளை பேசுவது. ஆனா உண்மையிலேயே ஒரு கணவன் மனைவியை குறித்து முழுசா தெரிஞ்சிருந்தான்னா யாரு மனைவியை குறித்து சந்தேகத்துக்கு இடமாக பேசினாலும் அந்த வார்த்தையை நம்ப மாட்டான். அதே மாதிரி கணவனை குறித்து யாராவது ஒருத்தர் சந்தேகப்படும்படியான வார்த்தைகளை பேசினாலும் முழுவதுமாக ஒரு மனைவி கணவனை குறித்து அறிந்திருந்தா சந்தேகத்துக்கு இடம் இல்லை, அவனை விரட்டி விட்டுடலாம். அந்த மாதிரி இன்னைக்கு உங்களுடைய தேவனாகிய கர்த்தரையும் அவர் கொடுத்த இந்த வேத வாக்கியங்களையும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்து தெளிவா இருந்தீங்கன்னா, அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், அப்போஸ்தலர் நடவடிக்கையில பெரையா பட்டணத்து மக்களுக்கு சுவிசேஷம் போகுது. அவங்க சுவிசேஷத்தை கேட்ட உடனே வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்களாம். காரியம் இப்படி இருக்கிறதா என்று சொல்லி நாள்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்து தெசலோனிக்கேயர் உள்ளவர்களை பார்க்கிலும் தனக்கு முன்பாக ரட்சிக்கப்பட்டவர்களை காட்டிலும் நற்குணசாலிகளாய் மாறினாங்க அப்படின்னு பாக்குறோம்.